நான் தான் மாமன், என் முன்னாடி தான் காது குத்தணும், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சூரிய அண்ணா வந்தாரு, அவர் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அவர் அப்புறம் உனக்கு குத்துறமான்னு சொன்னாரு. இப்போ கண்டிப்பா அண்ணன் வருவாரு, வரும்போது நல்லா பண்ணணும், இவங்கெல்லாம் மேம் எல்லாருமே வராங்க, ஜட்ஜஸ் வரேன்னு சொல்லியிருக்காங்க, சரி அண்ணனும் வர நல்லா பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனா இப்போ அவரே பண்ணுவாரு எனக்கு வந்து அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம தப்பு பண்ணல, மற்றவங்களை கஷ்டப்படுத்தல, நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த சொல்லும்போது அது யார் தப்பு சொன்னாலும் நமக்கு அது சந்தோஷமா இருக்கு.
ம், ம், ம்.
அதையும் தாண்டி நம்ம ஹஸ்பண்ட் இருக்காரு, ஊரே ஒண்ணு கூடினா அவர் வார்த்தைக்கு அப்புறம் யாரும் எதுவும் சொல்ல முடியாது.
முடியாது.
வரலட்சுமி மேம் வந்து ஃபீஸ் கட்டுறேன், பத்து வருஷத்துக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
கட்டுறாங்க.
அதெல்லாம் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
திடீர்னு சாரு வீடியோ அதெல்லாம் எவ்வளோ பெருசு, பேசவே முடியல, வாய் அடைச்சு போயிட்டேன் நான்.
ம். ஆமா.
ரொம்ப இப்படி கை காலெல்லாம் இப்படி இப்படி நடுங்குது. உடனே வீட்டுக்கு சரி சொன்னாங்க, நம்மளை பொறுமையாக கூப்பிடுவாங்க நம்ம போகலாம் அப்படின்னு இருந்தோம். ஆனால் உடனே அதே மாதிரி கூப்பிட்டு திடீர்னு ஒரு லட்ச ரூபா உங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கேன், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுங்க. அவ்வளோ கஷ்டம் அதுக்கு முன்னாடி.
ம்.
ஆனாலும்
பஞ்சமி அக்கா வணக்கம்.
வணக்கம், thank you.
வாழ்த்துக்கள். ஒரு குடும்பத்துல நடக்கிற ஒரு முக்கியமான ஒரு அழகான நிகழ்வும் கூட.
ம் ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வு? ம்.
நான் எதிர்பார்க்கல இவ்வளோ இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்ட்டு.
ம். ம்.
மூணு பசங்க பசங்க அப்படின்னாலும் சரி நம்ம எப்பயாவது பொறுமையாக பண்ணிக்கலாம், இப்போதைக்கு நமக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம். ம்.
நடக்கும்னு தெரியாது, ஆனால் எப்பயாவது நடத்தணும் அப்படின்ற ஒரு இது இருந்தது.
ம். ம்.
அங்கே போனதே ரொம்ப எல்லாரையும் பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் என்கிட்ட பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
சரி இவங்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் சூரிய அண்ணா வந்தார், அவர் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அவர் அப்புறம் உனக்கு குத்துறமான்னு சொன்னார். அப்போ கண்டிப்பாக அண்ணன் வருவார், வரும்போது நல்லா பண்ணணும், இவங்கெல்லாம் மேம் எல்லாருமே வராங்க, ஜட்ஜஸ் வரேன்னு சொல்லியிருக்காங்க, சரி அண்ணனும் வர நல்லா பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ அவரே பண்ணுவார் எனக்கு வந்து அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் உடனே அண்ணன் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.
எங்கள் ஊரில் இருக்கவங்க எல்லாம் ஊர், ஆமாம், அதுவும் உனக்கு மாமா முறை நான் தான்மா, நான் மாமா முறையாக இருந்து பண்ணுறேன், ஒரு கெஸ்ட்டாக உனக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் நான் உனக்கு மாமனா இருந்து எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னது சொன்னதில் உன் குழந்தைக்கு நான் மாமனா இருக்கேன்னு சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஒரு தாய்மாமா முறைக்காக வந்திருக்கேன்ல. ஓகே. ஆ. ம். சந்தோஷமான இருக்கு. ஒரு <laughs> ம், ம்.
ரொம்ப இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு நான் பண்ணுவேன்லாம் எனக்கு நிஜமா தெரியல. அப்படி ஆனால் நல்லா பண்ணணும் ஏன்னா ஆனால் இவ்வளோ பண்ண முடியுமான்லாம் எனக்கு தெரில.
ம், ம், ம்.
ஆனால் இப்போ அவர் பண்ணும்போது இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. லைஃப்ல ஒரு மாரி பயங்கரமான அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி ஒரு டான்ஸ் மேடை ஒண்ணு கிடைச்சு, அதுல நம்ம ப்ரூவ் பண்ணி ஜட்ஜஸ் பாராட்டி, இந்த மாதிரி சூரியனன் மாதிரியான ஒரு பெரிய பெரிய நட்சத்திரங்கள் வந்து நம்மள பாராட்டி இந்த ஒரு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப புதுசா இருக்கு.
ம்.
இன்னொன்னு கஷ்டப்பட்டதெல்லாம் நிறைய நினைச்சு பார்த்தா அழுகையா வரும்.
ம், ம்.
இப்போ கொஞ்சம் நல்லா நினைச்சு பார்க்கும்போது கொஞ்சம் என்னை மறந்து சிரிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கு.
ம், ம்.
இப்போ அந்த மாதிரி தருணங்களுக்கு அந்த கஷ்டத்தை எப்போ நினைச்சாலும் அழுகையா வரும். அதை ம கடந்து அடுத்து வர முடியாது என்னால. இப்போ அது கடந்து அடுத்து போற மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு டான்ஸா இருக்கு. அதை விட்டுட்டு அடுத்து போகணும் அப்படின்னு.
ம், ம்.
ஆனா அந்த டான்ஸ்லயே இவ்வளவு சந்தோஷமான நிகழ்வுலாம் எனக்கு இப்போ நிறைய நடந்திருக்கு. அப்படின்னா அதை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி நான் பின்னாடி என் பசங்க அவங்க அம்மா எப்படி அம்மா எப்படி இப்போ நம்ம சொன்னா வாழ்ந்தது சொன்னா அவங்களுக்கு தெரியாது, நான் வாழ்ந்திருக்கேன்னு சொன்னது மட்டும் தான். ஆனா இப்போ இது எல்லாமே பார்ப்பாங்க அவங்க.
ம், ம், ம்.
அப்படின்னும் போது அவங்க அப்பா அம்மா இப்படி இருந்தாங்க இப்படி போனாங்க அப்படி சொல்லிட்டு அவங்க வாழ்க்கைக்கு அவங்க கரெக்டா ஒரு டிசிஷன் எடுத்து ஒரு கஷ்டம் வந்தா கூட அதை தாண்டி எப்படி போகணும், எப்படி அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கிறது என் பசங்களுக்கு இது தெரியும். இது மூலியமா அவங்க நிறைய கத்துப்பாங்க வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இடம் எனக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ம்ஹ்ம். டெலிவரி முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே டான்ஸ் ஸ்டேஜ்க்கு போயிட்டீங்க அப்படி.
ஆ டெலிவரி சின்ன குழந்தை வந்து பிறந்து நாலு வயசு, அவனுக்கு நாலு வயசு ஆகும்போது இங்கே டான்ஸுக்கு வந்தேன்.
ம்ஹ்ம்.
அது வரைக்கும் ஆடல.
ம், ம்.
பத்து வருஷமா பத்து வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே ஆடல, ஒரு பன்னெண்டு வருஷமா அப்படி ஆடவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் டான்ஸ் பிடிச்சது பிடிக்கும். அதுக்கு மேலே அவங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
அதுக்கு மேலே நம்ம ஏதாவது பண்ணோம்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு தோணும் போது மற்றவங்கள பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன் நம்ம பண்ணால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம், ம்.
நம்ம தப்பு பண்ணல, மற்றவங்கள கஷ்டப்படுத்தலை, நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த சொல்லும்போது அது யார் தப்பு சொன்னாலும் நமக்கு அது சந்தோஷமா இருக்கு.
ம், ம், ம்.
நமக்கு கூட இருக்கவங்க அதையும் தாண்டி நம்ம ஹஸ்பண்ட் இருக்காரு.
ம்.
ஊரே ஒண்ணு கூடினா அவர் வார்த்தைக்கு அப்புறம் யாரும் எதுவும் சொல்ல முடியாது.
முடியாது. அவர்தான்.
அவர் இருந்ததுனால சரி அவர்கிட்ட கேட்டேன். அது கேட்கறதுக்கே எனக்கு பத்து வருஷம் ஆச்சு. என்னோட ஆசை இதுதான் இதுதான் நான் நினைச்சேன்னு சொல்றதுக்கே ஒரு பத்து வருஷம் ஆச்சு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்றதுக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் சரி அப்போ ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சும் போது உனக்காக நான் இருக்கும்போது எனக்காக நான் உனக்காக நான் இருக்கேன், நீ க போ அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுதான் இந்த மேடை கிடைச்சிது. அதுக்காக எதையுமே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எதுவும் நடந்ததில்லை.
ம்ஹ்ஹ்ம்.
சந்தோஷமா அவரும் என்னை புரிஞ்சுட்டு இருந்திருக்காரு. என் குடும்பத்துக்காக என் குழந்தைங்களுக்காக இருந்தால் அதுவும் என் குழந்தைங்க படிப்பு செலவு வரலட்சுமி மேம் வந்து ஃபீஸ் கட்டுறேன், பத்து வருஷத்துக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
கட்டுறாங்க.
அதெல்லாம் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம். எவ்வளோ எவ்வளோ ஒரு அம்மாவா இருந்தால் ஒரு ஒரு அம்மாவா எனக்கு ஒரு என் பிள்ளைங்களுக்கு ஒரு பாதி கடமை, என்னோட கடமை அது.
ம், ம், ம். ம், ம்.
அது பாதி எனக்கு முடிஞ்ச மாதிரி அவங்க அது அது சுத்தமாக அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. என்னன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆசைப்பட்டா அந்த ஒரு இடம் கிடைச்சிருக்கு, நம்ம ஆசையை நிறைவேற்றிக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது.
ம், ம்.
ஆனா இங்க என் குடும்பத்தையும் என் குடும்பம் மாதிரி இங்க எனக்கு ஒண்ணு இப்போ உருவாயிடுச்சு. வாழ்நாள்லயே மறக்க முடியாது. என் குழந்தைங்களா நினைச்சு நினைச்சு இன்னும் சந்தோஷப்படுற மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்கும்போது ரொம்ப சந்தோஷம்.
ம்ஹ்ஹ்ம். நடக்குது. சரத்குமார் சாரோட வீட்டுக்கு போன அனுபவம் எப்படிக்கா இருந்துச்சு?
ஆஹ் அதுதான் முதல் முதல்ல வந்த அனுபவம்.
<laughs> ஆ.
திடீர்னு ஒருத்தர் நான் நான் இந்த சென்னைக்கே இப்பதான் ஃபர்ஸ்ட் புதுசு. அப்ப எனக்கு எனக்கு வந்து அவங்களெல்லாம் பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ம்.
நம்ம டிவியில நம்ம டிவியில பாக்குறோம்.
ம், ம்.
இப்போ டிவியில பார்த்தா அவங்கள எப்படி பார்ப்போம், அவங்கள பார்க்கும்போது நம்ம ரசிப்போம் மெயினா.
ம்.
அது மாதிரி நம்ம நான் ரசிச்சு ரசிச்சு பார்த்தவங்கள முன்னாடி பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவங்க என்கிட்ட நல்லா பேச ஒவ்வொரு இது சொல்லும் போது இப்போ ஒரு நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக பண்ண அந்த மாதிரி பண்ணணும் அந்த உரிமை எடுத்துட்டு சொல்லும் போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம், ம், ம்.
பரவாயில்ல இந்த அளவுக்கு நம்மள சொல்றாங்களே அப்படியே விட்டுறக்கூடாது நம்ம, அதுதான் எனக்கு இன்னமும் இருக்கு. அப்படி சொல்லும் போது வரலட்சுமி மேம் ஃபர்ஸ்ட் பேசுனதுலேருந்து அதுக்கப்புறம் நல்லா ஒவ்வொரு தட்டி பேச ஆரம்பிச்சு திடீர்னு சாரு வீடியோ அதெல்லாம் எவ்வளோ பெருசு, அப்பா அது அதெல்லாம் அவ்வளோ எனக்கு பேசவே முடியல, வாய் அடைச்சு போயிட்டேன் நான்.
ம். ஆமா, ஆமா, வீடியோ கால்ல வந்தாங்கல்ல.
ரொம்ப இப்படி கை காலெல்லாம் இப்படி இப்படி நடுங்குது. அப்புறம் உடனே உடனே வீட்டுக்கு சரி சொன்னாங்க, நம்மளை பொறுமையா கூப்பிடுவாங்க நம்ம போகலாம் அப்படின்னு இருந்தோம். ஆனா உடனே அதே மாதிரி கூப்பிட்டு அங்க போன உடனே நான் நினைச்சேன் நம்ம சாப்பிட்டு வரோம், நம்மளை கூப்பிட்டுருக்காங்க மதிச்சு நம்ம சாப்பிட்டு வருவோம், சரி உங்க கூட நம்ம போறோம், உங்க கூட போய் நம்ம சகஜமா உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட போனேன்.
ம், ம்.
பார்த்தா எனக்கு ட்ரெஸ்ஸு, அவருக்கு ட்ரெஸ்ஸு, பூவு, பழம் எல்லாம் வச்சு முதல்ல தட்டுல கொடுத்தாங்க.
அ.
அதே ஒரு மரியாதையா எனக்கு அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி எனக்கு வர வச்சது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ம், ம்.
அப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு லட்ச ரூபா உங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கேன், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லப்போனா அவ்வளோ கஷ்டம் அதுக்கு முன்னாடி.
ம்.
ஆனாலும் சரி நினைச்சது ஒரு நம்ம இருக்கிறோம் வெளியில வரோம் அப்படிலாம் இல்லை. ஆனா நான் ஆசைப்பட்டது ஒன்று கொஞ்ச நாளைக்காச்சும் பண்ணிடணும்னு எனக்கு ஒரு மனசுல ஒரு வெறி. அது எவ்வளோ வந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போனேன். ஆனா என் குழந்தைங்களுக்கு படிப்பு அந்த ஒரு லட்ச ரூபா போட்டாங்க. போட்ட பிறகு தான் சொன்னாங்க. அவ்வளோ ஆச்சரியமா ஆயிடுச்சு, அவ்வளோ ஒரு சந்தோஷம். யார்ட்டையுமே அதை எதிர்பார்க்க முடியாது நம்மளால, ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட கூடமே நம்ம போய் எதிர்பார்க்க முடியாது ஒன்று அவங்க பண்ணாங்க.
ம், ம், ம்.
அது சந்தோஷமா எடுத்து என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸே கட்டல. ஆனா அதை நான் மொத்தமா கட்டினேன். என் பையன் இருந்து இருந்து படிச்சான். ஆனா எப்படின்னு தெரியல, கடவுளோட அவர் தான் சார் அதுதான் சொன்னாரு, கடவுள் இருக்காரு, அவர் தான் இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நான் உங்களை பார்க்கணும்னு இருந்திருக்கு அப்படின்னு அதை அடிக்கடி சொன்னாரு. அந்த மாதிரி போய் அவர் வீட்டுல பார்த்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. உடனே மேம் வந்து பத்து வருஷத்துக்கு நான் கட்டுறேன், நீ அவங்க சொன்னது என்னன்னா, நான் பத்து வருஷத்துக்கு கட்டுறேன், நீ ஒழுங்கா ஆடு, அதெல்லாம் நினைக்காத, குடும்பத்தெல்லாம் நினைக்காத அப்படி அந்த வார்த்தை எனக்கு சொல்றதே எனக்கு பெரிய ஆறுதலா இருந்துச்சு.
ம், ம். உண்ம.
எனக்கு அம்மா மட்டும் வளர்த்தாங்க, பெருசா அந்த மாதிரி சொல்லி போய் நான் இருக்கல. ஆனா எனக்கு அவங்களா சொல்லும் போது எனக்கு எனக்கு பர்சனலா ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப எனக்கு வந்து அவங்க சொன்னது வந்து ரொம்ப தைரியமா இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
இவங்களா நமக்கு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு பாக்குற மாதிரி ஒரு விஷயமா இருந்துச்சு.
இருந்தது.
சார் அந்த மாதிரி வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டாரு. இப்போ அவருக்கு எனக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், மூணு குழந்தைங்கன்றது எவ்வளோ கஷ்டம்.
ஆமா, ஆமா. வளர்க்கறது, படிக்க வைக்கிறது நெறைய.
இப்போ நம்ம எதிர்பார்க்கல, நான் மூணு குழந்தைங்க இருக்கு, ஆனா என்னால முடிஞ்சது என் குழந்தைங்களுக்கு நான் பண்ணணும், அந்த மத்தபடி இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும் நான் எதிர்பார்க்கல. ஆனா எனக்கு புரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்ம பண்ணணும்னு அவங்க மனசு வந்து அது பண்ணதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம். சந்தோஷமா இருக்கு இல்லையா? எனக்கு அந்த ம்.
அந்த அந்த இதுக்கு எங்க குடும்பமே வந்து வரலட்சுமி மேம்க்கும் சரத்குமார் சாருக்கு சூரியனனுக்கு என் குடும்பமே வந்து நன்றி கடன் பட்டிருக்கு.
<laughs>
என் பிள்ளைங்க வந்து அவங்க படிக்கிறது நல்லபடியா படிச்சு வந்து அவங்க பேரை சொல்லணும்னு எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பர்சனலா ரொம்ப ஆசை.
ஆசை இருக்கு. இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணமா இருந்த அந்த டான்ஸ். அத பத்தி இரண்டு வார்த்தை சொல்றீங்களா?
அது எப்படின்னா சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள அது ஒரு உணர்வு, அது சொல்ல சொல்ல முடியாது.
ம். ம்.
அது சின்ன வயசுல இருந்து பிடிச்சது எனக்கா. நான் அப்பா அம்மா என்கரேஜ் பண்ணி நம்ம ஸ்கூல்ல இதுல ஆடினது தனி, அதுக்கப்புறம் நமக்கா அதுதான் அப்படின்னு நமக்கு மனசுல ஒண்ணு தோணி ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கிறதுக்கு மேல அப்படியே ஆடினேன். அப்ப ரொம்ப ரொம்ப அதுக்கு அன் அதிகமா அதுல இன்வால்மெண்ட் எனக்கு ஆயிட்டு ரொம்ப அதில் நம்ம பண்ணணும், கரெக்டா பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு.
ம், ம்.
ஆஹ் அப்படி நான் பண்ணிட்டு போது அதுக்கப்புறம் ஸ்கூல்ல கொஞ்சம் அப்படியே படிப்பு பாதியோட நின்றுச்சு. அதுக்கு மேல சொல்ல முடியல, குடும்பம் குடும்பம் தான், அதுக்கு மேல குடும்பம் முக்கியம்னு சொல்லிட்டாங்க. அவங்கள்ட்ட என்னால போய் சொல்ல முடியல இதுதான் அப்படின்னு. சரி குடும்பத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் மனசுல ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருந்துச்சு. மத்தவங்கள பார்க்கும்போது ஆசையா இருக்கும். இன்னொன்னு எனக்கு இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும்போது நம்ம யாராச்சும் கல்யாணம் பண்ணிப்பாங்க சீக்கிரமா இவங்களாம் அப்படின்னு நினைக்கிறவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் படிச்சு வேலைக்கு போவாங்க.
ம், ம்.
என்ன கேட்டா நீ கல்யாணம் பண்ணிட்டியாடி, மூணு குழந்தையா இருக்கும், அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமா இருக்கும். ஆமா,
என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியாது. இல்லடி பண்ணணும், குழந்தைங்க இருக்காங்க குழந்தைங்க இருக்காங்க அப்படின் போது மூணு குழந்தைங்களாம் அவங்கள பார்க்கணும், அவங்கள தான் முக்கியமா நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் மூணு பேருமே பார்த்தேன். மூணு பேருமே ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அப்ப நான் எனக்குன்னு நம்ம என்ன பண்றது அப்படின்னு ஒன்று யோசிச்சும் போது தான் டான்ஸு அதை தொடரணும்னு ஒரு ஆசை.
ம்.
என் வீட்டுக்கார்ட்ட கேட்டால் ஒரு டான்ஸ் கிளாஸ் சேர்த்து விட்டாரு. அங்கே போயிட்டு போகும்போது ஆடிஷன் வந்துச்சு. நீலாம் இங்கே போய் ஆடுவேன், நான் நான் பார்த்தேன்னா எப்படி நினைப்பேன்னா, இப்போ சொல்கிறேன் சும்மா, நான்லாம் அந்த இடத்துல இருந்தா இதோட சூப்பராக ஆடுவேன் தெரியுமா, நான்லாம் போனேன் அப்படி எனக்குள்ள தோணும்.
தோணும்ல. ஆ, ஆ.
ஆஹ் ஏய் இதுல இன்னும் பண்ணியிருக்க பத்தி இந்த பாட்டுக்கு ஆடுறாங்க அப்படி நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது சரி நாம போனா என்ன ஒரு முயற்சி தானே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது நீ போயிட்டு வா பரவாயில்ல நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படி சொன்னாரு. அங்கிருந்து வந்ததுதான் ஒவ்வொரு நாளா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம். ஆனா இவ்வளவு தூரம் வருவேன்னு நான் நினைக்கல, ஆனா ஒரு முயற்சி என்னால எவ்வளவு முடியும் அதை பண்றேன் நான் அப்படின்றது இவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு இவ்வளோலாம் மாறி நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ம். சந்தோஷமா இருக்கு. எனக்கு அந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ் செட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும் சார். ஸ்னேகா மேம் இருக்கிறாங்க, பாபா மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் இல்ல, மணிமேகலை அவங்க உங்களுக்கு, அவங்கள பத்திலாம் சொல்லுங்களேன்.
ஆஹ் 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 அதெல்லாம் மணிமேகலா அக்கா ரொம்ப எ- நான் எது பண்ணாலும் அதை ஆக்ஷன் பண்ணி காட்டிட்டே இருப்பாங்க. எனக்கு அவங்க முன்னாடி பேசுறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு. இப்ப இது பேசினா ஏதாச்சும் திரும்பி அதை பண்ணி காட்டுவாங்க அக்கா அப்படி சொல்லிட்டு ஆஹ் அப்படி ப- ஆனாலும் பண்ணுவாங்க.
ஆ, கலாய்ச்சிருவாங்க. ம், ம்.
நான் எது கமெண்ட்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி நான் எப்படி பண்ணுவேன், ஆனா அது எனக்கு ஒரு ஃப்ளோல தான் வருது. ஆனா அது அப்படியே ஆ, மணிமேகலா அக்கா பண்ணி பண்ணி காட்டுவாங்க. ஆஹ் வரலட்சுமி மேம்லாம் ரொம்ப எனக்கு அவங்க எது சாப்பிட்டாலும் எனக்கு தருவாங்க.
ஓ, ஓகே.
மாஸ்டரும் அப்படிதான். அவங்க க அவரு கடலை சாப்பிடுவாரு.
குடும்பத்துல வர ஒருத்த ஒருத்தவங்களா பாத்துருக்காங்கல்ல.
ஆஹ் அவனுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு.
ஓகே.
கா இப்போ காய்கறிலாம் எடுத்து வந்து கொடுக்கும்போது உன்னை செலக்ட் பண்ணது நாங்க, நீ வருக்கு மட்டும் எடுத்து வந்து தரியா, எங்களுக்குலாம் எடுத்து வந்து மாட்டியா, இப்பயே உன்னை எலிமினேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் வேணாம் மாஸ்டர் வேணாம் மாஸ்டர் கெஞ்சி ஆஹ் சரி சரி அப்போ எங்களுக்குலாம் எடுத்து வந்துட மாட்டியா அப்படி நல்லா க்ளோஸா பேசுவாரு.
<laughs> <laughs>
அவங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, ஆடு உன் நீ அதுக்காக வந்திருக்க, இப்போ அந்த இடம் உனக்கு நல்லா கிடைச்சிச்சு, இதை நீ விடக்கூடாது, இதை நீ இதுல இதுல எந்த அளவுக்கு நீ பண்ற, இதுக்கு மேல உனக்கு வந்து சான்ஸ் கிடைக்குமோ இல்ல எவ்வளவு பேத்துக்கு கிடைக்காது உனக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அதனால உன்னை பார்க்கும்போது எங்களுக்கு அது உண்மை. அவங்க ஸ்டேஜ்ல சொன்னது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வரலட்சுமி மேம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பெண்கள் இப்படிதான் வரணும், இதுதான் நாங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்தது அப்படின்னா. அவங்க- எனக்கு எப்படின்னு தோணுச்சுன்னா, இப்ப சொல்லுவாங்கல்ல டிவில பேசுறது வேற நேர்ல பேசுறது வேற, அந்த மாதிரி எனக்கு தோணுனதே இல்லை இது வரைக்கும்.
ம்.
அவங்க அங்க எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரிதான் வந்தோடனே எனக்கு ஹாய் சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் வந்தோடனே நல்லா பேசுவாங்க. என்ன இந்த ட்ரெஸ் போட்டிருக்க, வேற கம்மல் போடு, மூக்குத்தி போடு அப்படின்லாம் ஸ்னேகா மேம் சொல்லுவாங்க என்கிட்ட.
ம், ம், ம்.
அவங்க மூக்குத்திலாம் கூட எனக்கு ஒரு நாள் கொடுத்துருக்காங்க, இதை போடு அப்படி சொல்லிட்டு.
ஓ, ஓகே.
போட முடியலன்னா வேற மூக்குத்திலாம் மாத்தி கொடுத்துருக்காங்க. வரலட்சுமி மேமும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம்.
ஏன் நீ வளையல போடல, ஒரு ஒரு சீனுக்கு அவங்களும் மூக்குத்தி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் பார்த்து இப்படி பண்ணு இப்படி செய்யுதான் உனக்கு நல்லது, என்னை இன்னும் எப்படி எப்படி வளர்த்துக்கணும்னு சொன்னதெல்லாம் அவங்க பர்சனலா என்கிட்ட சொல்றதும் ஸ்டேஜ்ல சொல்றதும் எல்லாமே ஒரே மாதிரி. அவங்க எப்பவுமே அந்த கேரிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த அக்கறை.
ம், ம்.
அவங்க மூணு பேருமே எனக்கு அவங்க தானே முதல் முதல்ல செலக்ட் பண்ணது.
அந்த இது கரெக்ட், கரெக்ட்
அவங்கள எவ்வளோ வந்தாலும் இதுக்கு மேல சப்போஸ் எனக்கு தெரியாது, கடவுள் புண்ணியத்துல நான் வந்து இதுக்கு மேல வளர்ந்தாலும், ஆனா முதல் முதல்ல வந்து எனக்கு கொடுத்தது அந்த டிஜேடி ஜட்ஜஸ் மூணு பேரும். அந்த இது வந்து எப்பயுமே என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் இடம் அந்த டிஜேடிக்கும் மூணு ஜட்ஜஸ்க்கும் தான் அந்த ம்.
இருக்கு இல்லையா? நம்ம பட்ட கஷ்டம், அழுத அழுகைகளுக்கு எல்லாம் நம்ம கொடுத்த ஒரு டான்ஸின் மூலியமா நிறைய நம்ம ஒரு ஃபேன்ஸ் வந்து சொந்த தமிழ்நாடு சொந்தங்களை சம்பாதிச்சு வச்சிருக்கோம்ல, அவங்களுக்குலாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம். அவங்களுக்கு என்ன சொல்ல வேணா, அதாவது நான் முன்ன சொல்லியிருப்பேன், எனக்கு எனக்கு உண்மையாலும் தெரியல, நான் ஊர்ல பேசுறதில்ல, அவர்கிட்ட மட்டும் எப்பயாவது ஒரு டைம் தான் பேசுவேன். அப்ப என்ன கேட்பாங்க ஊர்ல என்ன சொல்றாங்க, ஊர்ல எனக்கு தெரியல. ஆனா இப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. இப்போ நான் டான்ஸ் கிளாஸ்ல, இப்போ நான் இருக்கிற டான்ஸ் கிளாஸ்ல வரும்போது ஒரு அக்கா பேசுனாங்க. எனக்கு மத்தவங்க சொல்லும் போது கஷ்டமா இருக்கும், எதுக்கு போய் இந்த வயசுல போய் ஆடுறா, மூணு புள் புள்ள பெத்துட்டு ஆடுறா, இவ்வளவு உடம்பு இருக்கு போய் ஆடுறா, எல்லாமே இருந்தாலும் அது எல்லாரோட இயல்பு, குழந்தை பெத்தா அது இருக்கும், எனக்கும் தெரியுது.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கவங்களையும் நான் பார்த்திருக்கேன். அதுக்காக நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த விட முடியாது, அதுல மட்டும் நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்.
முடியாது. ம், ம்.
அதை நீங்க சொல்லுங்க, நான் கஷ்டமா இருக்கு, ஆனா அதுக்காக நான் விட்டுற மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், நான் பண்ணுவேன்.
ம், ம், ம்.
நீங்க சொல்றவங்க சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கு அந்த அக்கா சொல்லும் போதுதான் எனக்கு தெரிஞ்சுது, நானும் சின்ன வயசுல ஆடுவேன், என்னாலேயும் ஆட முடியல, ஆனா நீங்க ஆடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க ஆடுறது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு இது மாதிரி பண்ணல. அப்போ அப்போதான் எனக்கு தோணுச்சே, என்னன்னா நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி இருக்குது, ஆஹ் ஆசைப்பட்டு ஆஹ் கிடைக்காம இன்னும் ஐயோ நம்மளால பண்ண முடியலையேன்னு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு எனக்கு அப்பதான் தெரிய வந்துச்சு.
நம்மள மாதிரி வாய்ப்பு கிடைக்காம ஆசை வச்சு ஆ,
அது மாதிரி டான்ஸர்ஸ் பசங்க இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி தருவாங்க அவங்க வீட்டுல. அப்ப பேசும்போது அவங்க அப்படியே அவ்வளவு சந்தோஷமா பேசுறாங்க, எனக்கு அப்படியே அக்கா தங்கச்சி மாதிரி.
அவங்க ஜெயிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
ஆஹ் அவங்க சொல்றாங்க, இது அந்த தம்பி சொல்லி போல அப்செட்டா இருந்தாங்க அக்கா அப்படி சொல்லிட்டு, நீங்க அப்படிலாம் இருக்கவே இருக்காதீங்க, எப்பயுமே ஜாலியா இருங்க, அதெல்லாம் எது வந்தாலும் அவங்க அப்படியே க்ளோஸா பேசுறாங்க. நான் அந்த மாதிரி பேசுனதே இல்லை, யார்கிட்டயும் தெரியாதவங்கள்ட்ட பேசுறதுக்கே அப்படி பேசுனது இல்லை இல்லை க்ளோஸா.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஆனா அவங்க என்கிட்ட பேசுவாங்க. அப்போதான் இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் நினைச்சிருக்காங்க, அப்ப அவங்கள மாதிரி நம்மள பாக்குறாங்க, அந்த சந்தோஷத்துல அந்த சொல்றாங்க இல்லையா, இப்படி போய் ஆடுது இது பண்ணுது, அவங்க ஒதுக்கி வச்சுட்டு இவங்கள நினைக்கிறேன் இப்போ ஓரளவுக்கு நான். சரி அவங்க எவ்வளவு பேர் நம்ம சொன்னாலும் இவங்க ஓரளவுக்கு பேர் நம்ம நம்மள நினைக்கிறாங்களே, அந்த சந்தோஷத்துக்காக நம்ம இருப்போம், அதை அப்படியே மறந்துருவோம் அப்படி சொல்லிட்டு அப்படி
உண்மையாவே வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க சார்பா நீங்க ஒரு மேடை எடுத்து நீங்க பண்றது அவங்க ஜெயிச்ச மாதிரி அவங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது
ஆஹ் நான் பண்றேன். ஆஹ் அது அவங்க பண்றாங்கன்றது எனக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது, புரிஞ் எதோ தெரிய வருது எனக்கு இப்பதான்.
தெரிய வருது.
நான் ஒருத்தர் ஒருத்தவங்கள பார்க்கும்போது அவங்க பேசுறது இந்த அளவுக்கு அவங்க சந்தோஷப்படுறாங்களா நம்மள டி அப்பதான் எனக்கே என்னை பத்தி சந்தோஷம் வருது.
ம், ம்.
நான் நினைச்சேன், ஓ நம்ம மட்டும்தான் ஆடுறோம், நம்ம மட்டும் தான் நினைக்கிறோம், பாக்குறவங்க கண்ணோட்டத்துக்கு அது எப்படியோ இருக்கு போல இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கும் போது, இல்ல ஒரு சில பேருக்கு இப்படி பிடிக்குது, அவங்களாம் நம்மள இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ம், ம். சந்தோஷமா இருக்கு. எப்படி அந்த மைக்கேல் ஜாக்சன் டான்ஸ் எல்லாம் பயங்கரமா போட்டு பிரிச்சு மேய்ஞ்சீங்க? மைக்கேல் ஜாக்சன் உள்ள இறங்கி ஆடின மாதிரி ஒரு பயங்கரமான வெறியா இருந்துச்சு. என்ன காரணத்துக்காக?
அது என்ன காரணம்னா, ஆடவே வராது, எதுவுமே தெரியாது, இதெல்லாம் போய் என்ன ஆட போகுது அப்படின்னு சொன்னது.
ம், ம். ம், ம்.
அது வந்து மைக்கு ஆஹ் எனக்கு ஓடிட்டே இருக்கும், தூக்கமே வராது.
அந்த கேள்விகள்லாம் மண்டைக்குள்ள ஓடி வந்த
அதாவது இப்போ என்னன்னா ஒரு இதாயிட்டேன் நான், வேற ஒரு உடையில ஓடிட்டே இருக்கும் எனக்கு, எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருப்பேன், தூங்கும் போது கூட எனக்கு ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி அடுத்து என்ன பண்றது, எல்லாமே ஒரு நம்ம குடும்பம் இருக்கு, நம்ம குழந்தைங்க இருக்கு, அதுக்கு வந்து நம்ம பண்ணணும், எதா இருந்தாலும் நம்ம பண்ணணும், பின்வாங்க கூடாது.
ம், ம்.
எது நம்ம பண்ணாலும் எது கடந்து போனாலும் நம்ம குடும்பத்துக்காக. அந்த ஒரு இது என் குழந்தைங்க முக்கியம், அவங்க வந்து சொல்லப்போனா மூணு பேரும் பசங்க. எனக்கு அது எனக்கு டான்ஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு எண்ணம் இருக்கு, மூணு பேரும் பசங்க.
ம்.
நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் பர்சனலா சின்ன வயசுல இருந்து ஒரு பொண்ணா இருந்து ஒரு ஒரு இடத்துல எப்படி எப்படி இருக்கும், அதுல எனக்கு கோவம் வரும் நிறையா.
ம், ம்.
அந்த மாதிரி என் பசங்க ஒரு இடத்துல இருந்துடக்கூடாது, அவங்கள வந்து ஒழுக்கமா வளர்க்கணுன்றதுதான் என்னோட மிகப்பெரிய லட்சியமே என் வாழ்க்கையில. அவங்கள ஒழுக்கமா வளர்க்கணும், ஒரு பொண்ணை எப்படி மதிக்கணும், சகஜமா எப்படி எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பழகணும் அப்படின்றது வந்து இங்க வந்து இப்ப அவங்க வந்து நான் வார்த்தையா தான் சொல்லுவேன் என் பசங்கள்ட்ட. ஆனா ஒரு எண்ணம் இருந்தது, எப்படி அவங்க நடப்பானுங்க, நம்ம சொல்றதை மதிப்பானுங்களா, அதை எப்படி புரிஞ்சுப்பாங்க.
ம், ம்.
இப்ப அவங்க பாக்குறாங்கல்ல, அம்மா நம்ம வீட்டுல இருக்கோம், அப்பா இருக்காரு, ஆனா அம்மா போய் ஆடுறாங்க, எல்லாரு கூடயும் ஆடுறாங்க, எல்லாரு கூடயும் சகஜமா இருக்காங்க, இவ்வளவு நாள் அம்மா அங்க இருக்காங்க, அப்ப எப்படி இருக்காங்க, அப்ப எப்படி இருக்கணும், அப்ப ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு எப்படி இருக்கணும், ஒரு நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு உண்மை எது பொய் எதுன்னு அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது இதெல்லாம் பார்த்து அவங்க கரெக்டா வளருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதை ஏற்படுத்தி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ம், ம், ம். ம், ம். இருக்கு. சூப்பர் அக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுல. இன்னும் நீங்க நிறைய மேடைகள் உங்களுடைய அந்த கனவு அப்படிங்கிறது நிறைவேறணும் அப்படின்னு ஒரு தம்பியா வந்து விஷ் பண்ணிக்கிறேன்க்கா.
ஐயோ, ரொம்ப ரொம்ப நன்றி.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
Thank you thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay, thank you, thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.